ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிவராத்திரி. நேற்று பிரதோஷம் இருந்துச்சு, அது சிறப்பாக முடிஞ்சிச்சு. சரி, ரொம்ப நாள் ஆச்சு நம்மளும் கோயிலுக்கு போய், இன்ன வரைக்கும் போக முடியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சரி கொஞ்சம் தனியாக போவோமேன்னு நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற பேரூர் பட்டீஸ்வரர் பெருமானை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தா அடேங்கப்பா, என்னடா சொல்கிறது, கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். சரின்னு நானும் இறங்கி, சரி இன்றைக்கி எப்படி வழக்கம் போல் கூட்டம் இருக்க தான் செய்யும், நம்மளும் போய் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூ க்யூவில் போய் நான் நின்னேன். அதில் போய் என்னென்னு பண்ணி பார்த்தா அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் மொபைல் கொடுக்க வந்திருக்கீங்களா வாங்க வந்திருக்கீங்களான்னு கேட்குறாரு. என்ன இது மொபைல் கடையா அப்படின்னு பார்த்தா, இல்லைங்க மொபைல் வந்து சப்மிட் ப கொடுத்துட்டு தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இது வேறு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே அப்போ இது என்ன க்யூங்க, இது மொபைல் வாங்க வந்த க்யூ அப்படின்ட்டாங்க. வாங்க வந்த க்யூவே இவ்வளோ பெருசுக்கு இருக்கா அப்படின்னு எனக்கு ஒரு ஷாக்காக போச்சு. அது பின்னாடி இருக்கிற வீடியோவில் நான் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு கொடுக்க வரலாமேன்ட்டு அப்புறம் போனேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, கொடுக்கறதுக்கு ஒன்று வாங்குறதுக்கு ஒன்று. இது எதுக்காக வச்சுருந்தாங்க அப்படின்னா, ஃப்யூச்சரில் பார்த்திங்க, அதாவது ஃப்யூச்சர்ன்ற மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பேரூர் பட்டீஸ்வர பெருமான் கோயிலில் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று ஆச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் அதிகாரி ரொம்ப கோயிலில் நட சாத்துனதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிடணுன்னு ஆசைப்பட்டிருக்காரு. அவரை ரொம்ப அவர் வந்ததே ஆக்சுவலி ரொம்ப லேட்டான டைம் தான். அந்த டைமில் வந்து அலோட் பண்ணுறது ரொம்ப தப்பு. அவங்க சாஸ்திர விதிகளை சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கிறவங்களே வந்து அந்த திரையை விலக்கி உள்ளே அவங்களுக்கு தீபாரணை காமிச்சு அவங்களுக்கு அதிகாரி அப்படிங்கிறனால அவங்க காமிச்சு. இதுவே ஒரு பாமர ம பாமரமான ஒரு மக்களோ இல்லை ஒரு நல்ல ஒரு பக்தனோ எவனோ உள்ளே போய் இந்த மாதிரி கும்பிடணுங்க தரிசனம் கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்களோட சாஸ்திர சம்பிரதாயங்களை வந்து அந்த இடத்துல வந்து மேற்கோள் காட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது தான் அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு. அந்த டைமில் ஒரு மொபைலில் வந்து ஒருத்தர் வீடியோ எடுத்து அதை போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி காமிச்சு கொஞ்சம் இது பண்ணாங்க. அந்த ஒரு பிரச்சனையின் காரணமாக தான் இந்த மாதிரிலாம் ஆச்சு. அதுக்காக தான் இந்த மாதிரி க்யூவெல்லாம் போட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா வீடியோ, இது வந்து பட்டீஸ்வர பெருமானுடைய கோயில். இன்றைக்கி அதிகாலையில் நான் எடுத்த வீடியோ தான். இதில் இருக்கிற க்யூவை மட்டும் பாருங்கள். இந்த க்யூ வந்து மொபைல் ஃபோன் வந்து வாங்குறதுக்கு உண்டான க்யூ வந்து இந்த மொபைல் ஃபோனோட க்யூ ஃபுல்லுமே உள்ளே இருக்குது. இதுக்கு கொடுக்கறதுக்குன்னு வந்து தனியாக இன்னொரு க்யூ போட்டு அதுலேருந்து கொடுக்கறதுக்குன்னு சொல்லி தனியாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நடுவில் போட்டு வச்சுருக்காங்க. அப்போது வந்து இந்த மொபைல் ஃபோனில் நீங்கள் உள்ளே இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் வந்து மொபைல் ஃபோனில் வந்து வெளியில் காட்டிடுறாங்க. சோசியல் மீடியா ரொம்ப தீ தீயாக பரவுதுங்கிறனால மொபைல் ஃபோனு உள்ளே அலோடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான் இருந்துச்சு. இப்போ வந்து மொபைல் ஃபோனில் எடுத்து பிரச்சனையை வெளியில் சொன்னவர் மேலே தப்பா, இல்லை எல்லா விதியும் தெரிஞ்சு ஒரு கவர்மெண்ட் அதிகாரி என்னை அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ளே போய் சாமி கும்பிட்டது தப்பா? அதுதான் எனக்கு தெரியாமல் போச்சு. இப்போ பார்க்குறீங்க இந்த கவுண்டர், இந்த கவுண்டரில் தான் மொபைல் கொடுக்குறதும் சரி வாங்குறதும் சரி இதில் தான் பண்ண முடியும். உள்ளே இதுக்கப்புறம் வந்து சுற்றி இருக்கிற அத்தனை இதுக்கப்புறம் அந்த சைடில் ஒரு க்யூ வரும், அது வந்து உள்ளே என்ட்ரு ஆகக்கூடிய க்யூ அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு மூ மூணு க்யூ பக்கம் உள்ளே இருக்குது, உள்ளே போகிறதுக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அநேகமாக இப்போ ரெண்டு மணி ஆனாலுமே சாமி கும்பிட முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால நான் வெளியே நின்னே சாமி கும்பிட்டுட்டு போதும்பா சாமின்னு வந்துட்டேன். அதுக்கு ஒரு ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, மெயினான ரீசன் இதுதான். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சாமி கும்பிடலாம் தரிசிக்கலாம் அப்படின்னும் ஒரு அன்போடையே நம்ம உள்ளே நெருங்குறோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி அதிகாரங்கள் வந்து அந்த இடத்துல செயல்படும் போது அந்த இடத்துல எனக்கு சாமி கும்பிட்றதுக்கு உண்டான ஒரு தாட்டே வந்து சத்தியமாக அகற்றப்படுது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து மிஸ்டேக் அப்படின்றது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரி மேலேயும் அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் அவங்க மேலேயும் தான். அதாவது இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி இருக்குன்னா, நாங்கள் என்ன எவ்வளோ தான் நாங்கள் தப்பு செய்வோம், அந்த தப்பை நாங்கள் செஞ்சாலும் நீங்கள் அதை சுட்டி காட்டக்கூடாது. அந்த சுட்டி காட்டினீங்க அப்படின்னா அந்த தப்பை நாங்கள் சரி பண்ண மாட்டோம். அந்த தப்புக்கு சுட்டி காட்டக்கூடிய அந்த என்னென்னலாம் விதிமுறைகள் இருக்கோ அந்த விதிமுறைகளை தான் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய தப்பை நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ஒரு சட்டம் எனக்கு இருந்துச்சு. அதனால எனக்கு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, பிடிக்கவும் இல்லை. அதனால என்ன பண்ணிட்டேன், வெளியே நின்னே ஈஸ்வரா நான் உன்னை தரிசிக்க வந்தேன், அந்த இடத்துல எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை, அதனால என்னால் இது மட்டும் இல்லைங்க, நான் எவ்வளவோ கோயிலுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு நான் நின்று கோயிலில் தெய்வத்தை போய் தரிசனம் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு மனசு நொந்து போய் நான் வந்தது வந்து ஒரு சில கோயில்கள்லாம் இருக்குது. அதுவும் இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ஒரு விதிமுறைகள்னு ஒன்று வச்சு மக்களை அலைக்கழிக்க ரொம்ப அலக்களிப்பாங்க. அந்த மாதிரி கோயிலில் வந்து நான் எவ்வளோ தான் பெரிய கோயிலாக இருந்தாலும் நான் அந்த இடத்துல நிற்க மாட்டேன். நான் கிளம்பி நான் பாட்டு இறைவனை வெளியே நின்னே கும்பிட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துடுவேன். அந்த மாதிரி ஒரு டைப் நான். மற்றவங்க மாதிரி நின்று பொறுமையாக இருந்து கும்பிட்டுட்டு போகிறதுக்கெல்லாம் கும்பிடலாம், இது வேணாம் சொல்ல. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த கட்டமைப்பை அமைச்சிருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது நமக்கு என்ன சொல்கிறது, அந்த படத்தில் வர மாதிரி படத்தில் சொல்லுவாங்க அந்த மாதிரி இந்த மாதிரி வெறி வருது சார், வெறி வருது, கோவம் வருது சார், கோவம் வருது, அந்த அளவுக்கு ஒரு ஆத்திரமான ஒரு நிலைமைக்கு நம்மளை கொண்டு போகிறாங்க. அதனால நான் கும்பிடவே இல்லை. நான் வெளியே நின்று ஈஸ்வரா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது கும்பிட்றதுக்குன்னு தனியாக ஒரு ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டாக ஒன்று அமைச்சு வச்சுருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹோல்ஸ் ஒன்று இருக்கும் பிரமிட் ஷேப்பில். அந்த ஹோல்ஸ் வழியாக பார்த்தீங்கன்னா உள்ள நடராஜர் சிலை வந்து நல்லாவே தெரியும். உள்ளே இந்த மாதிரி நடராஜர் சிலை, சிவகாமி அம்மன் இருக்கிற மாதிரி நிறையா நல்லா ஒரு அலங்காரம் பண்ணி பண்ணியிருந்தாங்க. இன்னும் உள்ளே போய் பட்டியம் பெருமானை என்னால் தரிசிக்க முடியல. கவலைப்பட வேணாம், அவளோட ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கு இருக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து எதுக்காக வந்து இவங்க மீறினது இல்லாமல் அதை வந்து நாங்கள் பிரேக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த உண்மையான ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணாமல் இவங்களே இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது எனக்கு அது உடன்பாடு இல்லாமல் இருந்துச்சு. அதனால இன்றைக்கி நான் வந்துட்டேன். மேபி நான் வந்து பார்த்து எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த ஹோல்ஸில் வந்து நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு சாமி உள்ளே போய் கும்பிடாம வெளியில் வந்து சாமியை பார்த்தவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நடராஜர் மட்டுமே பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. இந்த அளவுக்கு எதுக்கு ஒரு எல்லாத்தையும் அலக்களிக்கணும் அப்படின்ற எனக்கு ஒரு ஆத்திரம் தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதாவது வந்து குற்றங்கள் வந்து குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து எல்லாமே இருக்குது. இங்கே குற்றங்கள் நாங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணுவோம், அது நீங்கள் கேட்கக்கூடாது அப்படிங்கும் போது என்னால் நார்மலாக விட்டுட்டு போக முடியல. அது சாமியாக இருக்கட்டும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், குற்றங்கள் அந்த இடத்துல நடக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம அதை கேட்டே தான் ஆகணும். சாமி அப்படிங்கிறதுக்கோசம் அதை நம்ம விட்டுட்டு போனால் நம்ம பின்னாடி இருக்கிற சந்ததியருக்கும் அதுக்கு பாதிப்பு தான் அப்படின்னு விட்டுட்டு போனால் அது பேர் வந்து வேறு. எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு உள்ளே இருக்கிற சிவனுக்குமே பயங்கர கோபம் வந்திருக்கும். இவனுக்கு பண்ணுற அலப்பறையை பார்த்துட்டு நான் என்னதாடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கோவம் வந்திருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அக்கிரமம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாத்து மேலேயும் தான் தப்பு, கவர்மெண்ட் மேலேயும் தப்பு, மக்கள் மேலேயும் தப்பு. என்ன பண்ணுறது, நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. எனக்கு எதுவும் தெரியல. இது போதுமேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்தால் அங்கே என்னடானா அங்கே இன்னொரு பெரிய அக்கப்போர் நடந்துகிட்ருக்கு. அது என்னென்னு ரெண்டாவது வீட்டில் சொல்கிறேன். அது பார்க்கும்போது எனக்கே போதும் போதும் சாமி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது அந்த இஷ்யூ நான் சொன்னேன் இல்லையா, அந்த இஷ்யூ வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நான் பின்னாடி ஒரு வீடியோவில் நான் போடுறேன். இந்த மறுபடியும் அதை நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், என்ன ப்ராப்ளம், எதனால் அப்படி ஆச்சு அப்படின்றது. ஓகேவா? ரெண்டாவது வீடியோ வந்து நான் சொல்கிறேன் என்னென்னு.
கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க ஐயா? நீங்க கை மேல இருக்காதீங்க. கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க? யாரா இருந்தா இருக்கட்டும் ஐயா, யாரா இருக்கட்டும்.
எனக்கா இருக்கு.
இப்ப எதுக்கு நீங்க நட திறக்கிறீங்க?
திறக்கலாம். இங்க இங்க நின்று வெளியே நின்று
உள்ளார எதுக்குங்க ஐயா கூப்பிட்டீங்க? மத்தவங்க எங்க யாரோ ஒருத்தர் லேட்டா வந்து விட்டுருவீங்களா டெய்லி வரவங்கள? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்ப எதுக்கு கோயில் திறந்து நீங்க இது பண்றீங்க? மத்ததுக்கெல்லாம் பேசுறீங்களா?
நான் உங்கள்கிட்ட ரிக்வெஸ்ட்
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யாரை கேட்டு இப்ப உள்ளார விட்டீங்க?
ஐயா, வெளியே வண்டி லேட் ஆயிருச்சு. இந்த உள்ள போய் பார்க்கலாம்
ஐயா கோயில் சாத்தியாச்சு, கோயில் சாத்தியாச்சு.
சார். நான் உங்களுக்கு கொஞ்சம்
என்ன அட்ஜஸ்ட் பண்ற? நாங்க உள்ளார நின்னு வாசிக்கிறது உங்களுக்கு அவ்வளவு தடவை ஒரு நாள் ஒருத்தர் சொன்னா நீங்க இது பண்றீங்கல்ல.
நான் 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 எதை எதிர்ப்பு பண்ணியிருக்கேன் உங்களுக்கு?
நாங்க எவ்வளவு ஒன்னா சகிச்சுட்டு இருக்கோம் உங்க கூட, தெரியுமா? மொத்தத்துல உங்க ஸ்டாஃபுக்கு எல்லாம் சேர்ந்து தானே பண்றாங்க.
நான் நான் பண்ண மாட்டேன்.
அவர் வந்தவர் யார்? அவர் கூப்பிடுங்க.
அதிகாரி போலீஸ்
எந்த அதிகாரியா இருக்கட்டும், சாமி கிட்ட என்னங்க அதிகாரி?
டென்ஷன் ஆகாதீங்க ப்ளீஸ்.
இப்ப எதுக்கு நீங்க கூட்டிட்டு போய் உள்ளார தரிசனம் பண்றீங்க? கோயில் சாத்துனதுக்கு அப்புறம் திறந்து. சார் இது என்ன ரூல்ஸுங்க சார்? நாங்க ஒரு ரெகுலரா வந்து வழிபாடு பண்ண வரவங்க ஒரு நாள் உள்ளார எல்லாத்துக்குமே ஆகம பேசுறீங்க சார். நீங்க வம்சிங்க வாங்க. என்னத்த விடுறீங்க? நீங்க ஏதோ ஒண்ணு அப்படி விடுறீங்களா? வாய்ப்பு கிடைச்சா சார். நீங்க எந்த எங்க என்ன சார் வரீங்க? சொல்லுங்க சார், சொல்லுங்க. கோயில் சாத்தியாச்சு, உங்களுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தீங்க? ஹலோ சொல்லுங்க சார். அண்ணா நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா இதோட விடுவேன், இல்லாட்டி இது அப்படியே எல்லா குரூப்புக்கும் ஷேர் ஆகும். கோயம்புத்தூருக்கு அத்தனை குரூப்புக்கு ஷேர் ஆகும். இப்போ அஞ்சு நிமிஷத்துல ஷேர் ஆகும்.
ஐயா, நாங்க எத்தனை தடவை வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கோம், ஏதோ ஒண்ணுக்கு எங்களை மதிக்கிறீங்களா? டெய்லி வர பக்தர்களை ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது.
ஆ உங்களுக்கு தெரியும்.
கோயில் சாத்தியாச்சு, திறந்து நீங்க தரிசனம் காட்டுவீங்களா? மத்த நாள் எல்லாருமே காலைல ஆறு மணில இருந்து உட்காந்து வெயிட் பண்றவங்க எல்லாம் உங்க ஆளு வெளியில வந்தோடனே கதவை சாத்திட்டு போறீங்க. யாரை கேட்டு இப்ப கோயில் திறந்து நீங்க தரிசனம் பண்ண வைக்கிறீங்க?
திறக்கல, நான் திறந்து இங்கே முன்னாடி இங்கே
உள்ளார போயிட்டு வந்துட்டார்ல, இதுக்குள்ளார போறதுக்கு இப்ப நாங்க நாளைக்கு லேட்டா வந்துட்டு உள்ளார போய் பார்க்கணும் விட்டுருவீங்க? டெய்லி வரவங்க ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுன்னு நீங்க விட்டுருவீங்களா? அவர் ஐயா, அவர் சிஎம்மாவே இருக்கட்டும், கோயில் என்ன அவருக்கு என்ன அத்துமீறி ஒரு இது அப்படி இருக்கிறவருக்கு அந்த தகுதி வேணும்ல. அவர் என்ன, அவர் பேர் என்ன சொல்லுங்க?
விடுங்க விடுங்க.
ஐயா, விடுறதெல்லாம் கிடையாது, சரிங்களா? இப்ப யாரை கேட்டு நீங்க தரிசனம் பண்ணீங்க? இங்கேயும் இது என்ன ஒரு ரூல்ஸ்? இதான் ஆகம உங்களுக்கு சொல்லி கொடுக்குதா? இதுக்கு தான் ஸ்டாஃப் வச்சிருக்காங்களா?
சங்கடப்பட்டு போயிட்டேன்.
ஐயா, அவரு சங்கடப்பட்டு போறாரு, என்னமோ பண்ணிட்டு போட்டு, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்ல. உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா உள்ளார ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு சொல்லுங்க?
ஓப்பன் பண்ணலைங்க, திறந்துருந்தது உள்ள ஓப்பன்.
ஐயா, திறந்து திறந்து தானே வச்சிருந்தீங்க. அவர் எந்த ஆபீசர்? யார் இந்த அதிகாரம் கொடுத்தா உங்களுக்கு எல்லாம்? இந்த கோயில் என்ன உங்க வீட்டு தனி வீட்டு சொத்தா? அப்ப நைட் பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் திறந்து காமிச்சிருவீங்க நீங்களா, இல்லையா? ஐயா ஒரு நிமிஷங்க. அவர் எந்த வண்டியில வந்தார்? வண்டி நம்பர் என்ன சார்? உங்களுக்கு யாருங்க சார் உள்ளார போறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க சொல்லுங்க சார்.
சரி மேம், ஃபாலோ பண்ணுங்க ப்ளீஸ்.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, டெய்லி நாங்க வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். அவ்வளவு இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாட்டுக்கு வந்து கோயில் சாத்துங்கப்ப திறந்து போய் தரிசனம் பண்ணிட்டு போறீங்க. ஏன் கொஞ்சம் முன்னாடி வர்றது? நீங்க அதிக யார வேணா இருங்க,
சரி மேடம், உங்கள் வேலையை பாருங்க ப்ளீஸ்.
உங்களுக்கு உங்களுக்கு உள்ளார போய் பாக்குறதுக்கு பர்மிஷன் கொடுத்தது யாரு சார்? நீங்க சொல்லுங்க கண்டிப்பா. கோயில் சாத்தியாச்சு, உள்ளார போய் இவங்க என்ன கணக்குல கோயில் நடத்திட்டு இருக்காங்க? மத்தவங்க யாரும் இதெல்லாம் பண்றாங்களா?